Harry Potter and the Half Blood Prince chapter 30 part 1 the White Tomb. இதுதாங்க ஹாஃப் பிளட் பிரின்ஸோட லாஸ்ட் சாப்டர். எல்லா கிளாஸஸையும் சஸ்பெண்ட் பண்ணிடுவாங்க, எல்லா எக்ஸாம்ஸையும் போஸ்ட்பான் பண்ணிடுவாங்க. ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸை அடுத்த அந்த 2 நாளைக்கு ஹாக்வர்ட்ஸ்க்கு வந்து அவங்களோட பேரண்ட்ஸ்லாம் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுவாங்க. டம்பிள்டோர் இறந்து போன அடுத்த நாள் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு முன்னாடியே பட்டேல் ட்வின்ஸ் இருக்காங்களா, அவங்கள வந்து அவங்க பேரண்ட்ஸ் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுவாங்க. பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி கோவமாகவும் அரகண்டாகவும் இருந்த செகாரியா ஸ்மித்தோட அப்பா அடுத்த நாளே கோட்டைக்கு வந்து செகாரியா ஸ்மித்தை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுவாரு. சீமஸோட அம்மாவும் ஹாக்வர்ட்ஸ்க்கு வந்து சீமஸை கூட்டிகிட்டு போக வந்திருப்பாங்களா, ஆனால் அவன் வரவே மாட்டேன்னு ஒத்த காலில் நின்றுட்டு இருப்பான். என்ட்ரன்ஸ் ஹாலில் வச்சு அவங்க 2 பேரும் பயங்கரமாக சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. ஒரு வழியாக சீமஸோட அம்மா டம்பிள்டோரோட ஃபியூனரல் முடிஞ்சக்கப்புறம் நான் உன்னை கூட்டிகிட்டு போகிறேன்னு ஒத்துக்குவாங்களா, அது வரைக்கும் நான் இங்கேவே ஸ்டே பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அவங்களுக்கு ஹாக்ஸ்மேட் வில்லேஜில் ஒரு ரூம் கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்ற மாதிரி சீமஸ் ஹாரிக்கிட்டையும் ரான்கிட்டையும் டீன்கிட்டையும் சொல்லிட்டு இருப்பான். ஏன்னா அங்கே கண்ட்ரியிலேருந்து நிறைய விச்சஸ் அண்ட் விசார்ட்ஸ் எல்லாருமே ஹாக்ஸ்மேடுக்கு வந்துடுவாங்க டம்பிள்டோருக்கு லாஸ்ட் ரெஸ்பெக்ட் பே பண்ணுறதுக்காக. ஸோ ஹாக்ஸ்மேட் கிராமத்தில் ரூம் கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். யங் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் கொஞ்சம் எக்ஸைட்டடாக இருப்பாங்க. ஏன்னா அங்கே அவங்க பார்க்குறதெல்லாம் இதுக்கு முன்னாடி அவங்க பார்த்ததே இல்லை. என்னன்னு பார்த்தா நல்லா பவுடர் ப்ளூ கலரில் ஒரு பெரிய வீடு சைஸுக்கு இருக்கிற கேரியேஜை dozen of giant winged palominos பறந்து கூட்டிகிட்டு வந்துட்டு இருக்கோமா. வானத்துலேருந்து அந்த மிகப்பெரிய கேரியேஜ் கீழே இறங்கிட்டு இருக்கும். ஃபியூனரலுக்கு முன்னாடி அந்த லேட் ஆஃப்டர்நூன் ஃபாரஸ்ட்டுக்கு பக்கத்தில் வந்து அவங்க லேண்ட் ஆவாங்க. நான் பலமினோஸ் பற்றி முன்னாடியே சொல்லியிருக்கேன், Goblet of ஃபயர்லேயே சொல்லியிருப்பேன். ஸோ அந்த கேரியேஜை ஹாரி விண்டோ வழியாக பார்த்துட்ருப்பானா, அதுலேருந்து நல்லா மிக பெருசாக பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக நல்லா ஆலிவ் ஸ்கின்னான லைட்டாக டேனான ஸ்கின் கலரில் கருமை நிறத்தில் முடி வச்சுருக்க ஒரு மிகப்பெரிய உமன் அந்த கேரியேஜ்லேருந்து கீழே இறங்கிட்டு இருப்பாங்களா. அங்கே ஹேக்ரிட் நின்றுட்டுருப்பாரு. அவரை பார்த்த உடனே வேக வேகமாக அவங்க வந்து ஹேக்ரிடோட கையை பிடிச்சிப்பாங்க. யாருன்னு நான் சொல்லாமே உங்களுக்கு இப்போ தெரிஞ்சிருக்கும், மேடம் மேக்சிமி. அமைச்சர் கூட சேர்ந்து அமைச்சரவையில் இருக்கிற ஆட்களும் நிறையா பேர் கேஸ்டில் தங்கிட்டு இருப்பாங்களா. ஆனால் ஹாரி அவங்கள அவாய்ட் பண்ணிக்கிட்டே இருப்பான். அவங்க யாரோட கண்ணிலையும் படாமல் இருப்பான். ஏன்னா அவனுக்கு நல்லாவே தெரியும், அவனை பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக டம்பிள்டோரும் அவனும் லாஸ்ட்டாக ஹாக்வர்ட்ஸ்லேருந்து எங்கே போனாங்கன்ற விஷயத்த அவங்க கேட்பாங்கன்னு ஹாரிக்கு நல்லாவே தெரியும். Harry, Ron, Hermione and Ginny இவங்க 4 பேருமே அவங்களோட டைமை ஒன்றாவே ஸ்பெண்ட் பண்ணிகிட்ருப்பாங்க. அங்கே வெதரே அவ்வளோ அழகாக இருக்கும். சம்மர் வந்துடும் இல்லையா, ஸோ அவ்வளோ சூப்பராக இருக்கும் கிளைமேட்டு. ஆனால் அது அவங்களுக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. இந்த நேரத்தில் டம்பிள்டோர் இறந்து போகாமல் இருந்திருந்தா இப்போது எவ்வளோ சூப்பராக இந்த வெதரை நம்ம என்ஜாய் பண்ணியிருக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் ஹாரி யோசிச்சுட்ருப்பான். அவங்க ஹாஸ்பிட்டல் விங்குக்கு ஒரு நாளைக்கு 2 தடவை போயிட்டு வருவாங்க. நெவலை டிஸ்சார்ஜ் பண்ணிடுவாங்களா, ஆனால் பில் இன்னும் மேடம் பாம்ஃப்ரேயோட கேரில் தான் இருப்பான். அவனோட அந்த தழும்பெல்லாம் இருக்கும்ல, முகத்தில் இருந்த தழும்பு ரொம்ப மோசமாக இருந்துச்சு.
உண்மையை சொல்லணும்னா அவன் இப்போ பார்க்குறதுக்கு மேடை மூடி மாதிரியே இருப்பான். பட் நல்ல வேளைக்கு அவனோட ரெண்டு கண்ணும் அவனோட காலும் அவன்கிட்ட இருந்தது. பர்சனாலிட்டி படி பார்த்தா அவன் வந்து எப்பவும் போல தான் இருப்பான். பில் முன்னாடி எப்படி இருப்பானோ அதே மாதிரி தான் இப்போவும் இருப்பான். ஆனால் என்னென்னா இப்போ அவனுக்கு ரேராக இருக்கிற ஸ்டீக்ஸ் எல்லாம் ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிரும். அவனுக்கு அந்த டேஸ்ட்டு தான் ரொம்ப பிடிக்கும், அதிகமாக ஸ்டீக் சாப்பிடணுன்னு. ஸ்டீக்ஸ்னால் உங்களுக்கு என்னென்னு ஆல்ரெடி தெரியும்னு நினைக்கிறேன். Normally beef or goat meat, எந்த மீட்டாக இருந்தாலும் அதை வந்து கிரில் பண்ணியிருப்பாங்க, உள்ளுக்குள்ளே நல்லா ஜூஸியாக இருக்கும். ஸோ அதை தான் ஸ்டீக்குன்னு சொல்லுவோம். அவன் ரொம்ப லக்கி என்ன கல்யாணம் பண்ண போகிறதுக்கு அப்படின்னு ஃப்ளர் ரொம்ப ஹாப்பியாக பில்லோட பில்லோஸ்லாம் இருக்கும்ல அதெல்லாம் அரேஞ்ச் பண்ணிகிட்டே சொல்லிகிட்ருக்கோம். ஏன்னா பிரிட்டிஷ் பீப்புள் அவங்களோட மீட்டை ரொம்ப ஓவர் குக் பண்ணுவாங்க. நான் முன்னாடியே அடிக்கடி இதை சொல்லிகிட்டே இருப்பேன் அப்படின்னு ஃப்ளர் சொல்லிகிட்ருக்கோம். ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஸ்டீக் வந்து நல்லா ஜூஸியாக இருக்கும். வெளியில் மட்டும் தான் கிரில் பண்ணியிருப்பாங்களா, உள்ளுக்குள்ளெல்லாம் அந்த ஃப்ளஷ் வந்து நல்லா ஜூஸியாக இருக்கும். இது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். பில்லை மனித ஓநாய் கடிச்சிருச்சு. என்ன தான் அந்த கிரேபேக் ஃபுல் டிரான்ஸ்ஃபர்மேஷனில் இருக்கும்போது கடிக்கலைனாலும் ஏதோ அவன் கடிச்சிருக்கான்ல, ஸோ கண்டிப்பாக ஏதாவது கண்டாமினேஷன் இருக்குன்னு லூப்புன்னு சொல்லியிருப்பார்ல. அவனோட பர்சனாலிட்டி கம்ப்ளீட்டாக மாறாது, அவன் எப்பவும் போல தான் இருப்பான். ஆனால் இப்போ அவனுக்கு அந்த நல்லா ஜூஸியாக அந்த ஃப்ளஷ் வந்து நல்லா ஜூஸியாக இருக்கிற மீட் சாப்பிட தான் பில்லுக்கும் ரொம்ப பிடிக்கும். அதுக்கு தான் ஃப்ளர் சொல்லிகிட்டு இருக்கோம், இந்த மாதிரி பிரிட்டிஷ் பீப்புள் வந்து மீட்டை ரொம்ப ஓவர் குக் பண்ணுவாங்க, ஆனால் நாங்கள் ஃப்ரெஞ்ச் பீப்புள் வந்து அந்த மாதிரிலாம் இருக்க மாட்டோம், நாங்கள் கொஞ்சம் லைட்டாக ராவாக தான் சாப்பிடுவோம் அப்படின்ற மாதிரி அது சொல்லிகிட்ருக்கோம். அப்போ உண்மையாகவே பில் ஃப்ளரை கல்யாணம் தான் பண்ணிக்க போகிறான், இதை நான் அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு ஜின்னி நொந்து போய் அன்றைக்கி ஈவினிங் சொல்லிகிட்டு இருக்கோம். இவங்க 4 பேரும் அப்போ கிரிஃபண்டோர் காமன் ரூமில் உட்காந்துட்டு இருப்பாங்க. விண்டோ ஓப்பன் பண்ணி வச்சுட்டு அங்கே அந்த பக்கத்தில் உட்காந்துட்டு வெளியில் கிரவுண்ட்ஸை பார்த்துட்டு உட்காந்துட்டு இருப்பாங்களா. ஸோ அப்போ ஜின்னி இந்த மாதிரி சொல்லிகிட்டு இருக்கோம், அவன் ஒன்றும் அந்தளவுக்கு மோசமானவன்லாம் கிடையாது அப்படின்னு ஹாரி சொல்லிகிட்டு இருப்பான். அதுக்கு ஜின்னி அதோட 2 ஐப்ரோஸையும் நல்லா உயர்த்தி ஹாரியை ஒரு மாதிரி பார்க்குமா, ஆனால் அவ்வளோ அழகுலாம் கிடையாது அப்படின்னு ஹாரி வேக வேகமாக சொல்லிட்டு இருப்பானா. ஜின்னி சிரிச்சிட்ருக்கோம். வெல் அம்மாவே இப்படி மாறிட்டாங்கன்னா அப்போ கண்டிப்பாக நானும் மாறிடுவேன் தான் நினைக்கிறேன் அப்படின்னு ஜின்னி சொல்லிகிட்ருக்கோம். நமக்கு தெரிஞ்ச யாராவது இறந்து போயிருக்காங்களா அப்படின்னு ரான் இப்போ ஹெர்மாயினி கிட்டே கேட்டுட்ருப்பான். ஏன்னா ஹெர்மாயினி உட்காந்து ஈவினிங் ப்ராஃபிட் இருக்கும்ல, அதை வேக வேகமாக திருப்பி படிச்சுட்ருக்கோம். அவன் அப்படி கேட்ட உடனே ஹெர்மாயினி ஒரு மாதிரி உச்சி கொட்டிகிட்டு இருக்கும். இதை நான் உங்ககிட்ட நிறைய தடவை சொல்லியிருக்கேன். வால்டமோர்ட் ரிட்டன் வந்ததுலேருந்து அந்த ஆர்டர் ஆஃப் ஃபீனிக்ஸ் புக்கில் இருந்தே ரான் இதே பழக்கத்தை வச்சுட்டே இருப்பான். ஹெர்மாயினி டெய்லி ப்ராஃபிட்டை ரீட் பண்ணும் போதெல்லாம் அவன் எப்போவுமே இதை கேட்டுகிட்டே இருப்பான். யாராவது நமக்கு தெரிஞ்சவங்க தொலைஞ்சு போயிருக்காங்களா, இறந்து போயிருக்காங்களா அப்படின்ற மாதிரி அவன் கேட்டுகிட்டே இருப்பான்.
இல்லை இல்லை, பட் ஸ்டில் அவங்க ஸ்னேப்பை தேடிக்கிட்டு இருக்காங்க, எந்த சைனும் இல்லையா அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லிட்டு இருக்குமா. அஃப்கோர்ஸ் இருக்காது அப்படின்னு ஹாரி கோவமாக சொல்லிட்டு இருப்பான். எப்போல்லாம் இந்த சப்ஜெக்ட் எடுத்தாலும் அப்போல்லாம் அவன் பயங்கரமாக கோவப்பட்டுட்டு இருப்பான். வால்டமோட்டை கண்டுபிடிக்கிற வரைக்கும் அவங்களால ஸ்னேப்பை கண்டுபிடிக்கவே முடியாது அப்படின்னு அவன் எரிச்சலாக கத்திட்டு இருப்பான். சரி நான் பெட்டுக்கு போகிறேன் அப்படின்னு ஜின்னி கொட்டாய் விட்டுட்டே சொல்லிட்டு இருக்கோம். நான் ரீசெண்டாக ஒழுங்காக தூங்குறதே இல்லை, நான் ஃபஸ்ட்டு போய் தூங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹாரியை கிஸ் பண்ணுமா. ரான் வேகமாக அந்த பக்கமாக திரும்பிப்பான். தென் ரானுக்கும் ஹெர்மாயினிக்கும் பாய் சொல்லிட்டு நேராக அது கேர்ள்ஸ் டார்மிட்டரிக்கு போயிடும். ஜின்னி கிளம்புன அடுத்த செகண்டே ஹெர்மாயினி இப்போ ஹாரி பக்கத்தில் குனிஞ்சு வருமா. அதோட முகத்தில் எப்பவும் போல் அந்த ஹெர்மாயினிஷ் லுக் இருக்கும்.
ஹாரி, இன்னைக்கு காலையில் லைப்ரரியில் நான் ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சேன் அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லுமா. ஆர்ஏபியா அப்படின்னு ஹாரி இப்போ ஸ்ட்ரைட்டாக உட்காந்துட்டு கேட்டுட்ருப்பான். அவனுக்கு வந்து முன்னாடி மாதிரி எக்ஸைட்டடாவோ க்யூரியஸாவோ அண்ட் இந்த மிஸ்ட்ரியை சால்வ் பண்ணணும்னு அந்த பாட்டம் வரைக்கும் அவன் இறங்குவான்ல, அந்த மாதிரிலாம் எந்த ஃபீலிங்குமே ஹாரிக்கு போயிடல. அவனுக்கு வந்து ஒன்றே ஒன்று தான் இருந்தது, இந்த ஹார்க்ரக்ஸை எப்படியாவது கண்டுபிடிச்சி அதை அழிக்கணும். வால்டமோட் வந்து மிகப்பெரிய பவருக்கு வரதுக்கு முன்னாடி அதை அழிக்கணும், அப்படின்னா தான் வால்டமோட்டை அழிக்க முடியும். ஆனால் இந்த ஜேர்னியில் இதை வந்து அவனும் டம்பிள்டோர் தான் பிளான் பண்ணியிருப்பாங்க, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணலான்னு. ஆனால் இப்போ டம்பிள்டோர் இல்லை, ஸோ நம்ம மட்டும் தனியாக இதை எப்படியாவது முடிக்கணும் அப்படின்ற மாதிரி மட்டும்தான் அவனுக்கு தோணிகிட்ருக்கும். எப்போவுமே அவன் மனசுக்குள்ளே ஒரு விஷயத்த ரிப்பீட் பண்ணி சொல்லிகிட்டே இருப்பான். தூங்கும் போது கூட அதை சொல்லிட்டு தான் தூங்குவான். லாக்கெட், அந்த கப்பு, அந்த ஸ்னேக்கு, அப்புறம் கிரிஃபண்டோர் ஆர் ரேவன்க்ளாவோட ஏதோ ஒரு ஆப்ஜெக்ட்டு. லாக்கெட்டு, கப்பு, அந்த ஸ்னேக்கு அண்ட் கிரிஃபண்டோர் ஆர் ரேவன்க்ளாவோட ஏதோ ஒரு ஆப்ஜெக்ட்டு இப்படின்னு அவன் திரும்ப திரும்ப அந்த ஹார்க்ரக்ஸோட பேர் இருக்கும்ல அதை சொல்லிட்டு அடிக்கடி அவன் சொல்லிட்டு இருப்பான். டம்பிள்டோர் இறந்து போனால் அடுத்த நாள் மார்னிங்கே ஹெர்மாயினி கிட்ட அந்த லாக்கெட்குள்ளே இருக்கும்ல அந்த நோட்டு, அதை காமிச்சிருவானா, அதை கொடுத்துருவானா. அதை பார்த்ததுலேருந்து ஹெர்மாயினி லைப்ரரியிலேயே தான் கிடக்கும். அந்த இனிஷியலுக்கு சொந்தக்காரரை பற்றி எப்படியாவது தெரிஞ்சுக்கணும்னு லைப்ரரியிலேயே தான் கிடையா கிடக்கும். ஏன்னா இப்போ அவங்களுக்கு ஹோம் ஒர்க்கும் இல்லை, எந்த கிளாஸும் இல்லைல்ல, ஸோ ஃபுல்லாக அது அங்கே தான் இருக்கும். ஸோ ஹாரி கேட்பானா, என்ன ஆர்ஏபி பற்றியா அப்படின்னு. இல்லை ஹாரி அப்படின்னு ஹெர்மாயினி ரொம்ப சோகமாக சொல்லும். நான் அதை ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன், பட் அவரை பற்றி என்னால் எதுவுமே கண்டுபிடிக்க முடியல. ஆனால் ஒரு சில வெல் நோன் விசார்ட்ஸ் இருக்காங்க அந்த இனிஷியல்ஸ் வச்சு, ரோசாலிண்ட் ஆன்டிகான் பங்க்ஸ், அப்புறம் ரூபர்ட் ஆக்ஸ்பேங்கர், ப்ரூக் ஸ்டான்டான். ஆனால் அவங்களாம் இதுக்கு ஃபிட் ஆகுற மாதிரியே இல்லை. அந்த நோட்டில் எழுதியிருந்தது வச்சு பார்த்தா அந்த ஹார்க்ரக்ஸை திருடின அந்த ஆர்ஏபி பர்சனுக்கு வால்டமோட்டை நல்லாவே தெரியும். ஆனால் இந்த பங்க்ஸுக்கும் ஆக்ஸ்பேங்கருக்கும் சுத்தமாக அந்த வால்டமோட் கூட எந்த சம்மந்தமும் இல்லை. ஸோ சரி அதை விடு, நான் ஸ்னேப்பை பற்றி தான் உன்னை கண்டுபிடிச்சேன் அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லும். அது இதை சொல்லும்போது ஸ்னேப்போட நேமை மென்ஷன் பண்ணும்போது ரொம்ப பயந்து போய் நர்வஸாக தான் மென்ஷன் பண்ணும். அவருக்கு இப்போ என்ன அப்படின்னு ஹாரி எரிச்சலாக கேட்பான். அவன் வந்து அவருக்குன்னு மென்ஷன் பண்ணுறானா இல்லை அந்த ஆளுக்குன்னு மென்ஷன் பண்ணுறானா அவனுக்குன்னு மென்ஷன் பண்ணுறானா என்னன்னு எதுன்னு எனக்கு தெரியலங்க. ஏன்னா இப்போது ஒரு சில லாங்குவேஜில் மட்டும்தான் ஃபார்மல் வேர்ட்ஸ் நம்ம யூஸ் பண்ணுவோம். தமிழில் நம்ம அவங்க வந்தாங்க போனாங்கன்னு நம்ம ஃபார்மலாக யூஸ் பண்ணுவோம். ஆனால் இங்கிலீஷில் வந்து அந்த மாதிரி ஃபார்மல் வேர்ட்ஸே கிடையாது. அவங்க யாரை ரெஃபர் பண்ணணுன்னாலும் she, he, him, her, go, come, talk அந்த மாதிரி காமன் டேர்ம்ஸ் மட்டும்தான் இருக்கும். ஸோ அவங்களுக்கு அந்த ஃபார்மல் அதெல்லாம் கிடையாது. அவங்க யாரோட நேமை மென்ஷன் பண்ணும்போது மட்டும்தான், இப்போது மாலி ஆண்டினா மிஸ்ஸஸ் வீஸ்லி அப்படின்னு மென்ஷன் பண்ணுவாங்க, ஆர்த்தர் அங்கிள்னா மிஸ்டர் வீஸ்லி அப்படின்னு மென்ஷன் பண்ணுவாங்க. ஸோ மித்தபடி அவங்களுக்கு அந்த ஃபார்மல் இது கிடையாது. அதனால ஹாரி என்ன மாதிரி ரெஃபர் பண்ணுறான்னு எனக்கு தெரில. ஆனால் அவன் இருக்கிற மூடில், அவன் இருக்கிற அந்த எரிச்சலில், கோவத்தில், அந்த வெஞ்சன்ஸில் அவன் கண்டிப்பாக ஸ்னேப்பை வந்து அவன் இவன் தான் பேசியிருப்பான். அந்த மாதிரி ஒரு நினப்பில் தான் அவன் பேசியிருப்பான். ஆனால் எனக்கு அப்படி சொல்ல வரல, அதனால நான் அவங்க அவர் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கேன். ஸோ அவருக்கு இப்போ என்ன அப்படின்னு ஹாரி எரிச்சலாக கேட்பானா.
வெல் என்னன்னா, நான் அந்த ஹாஃப் பிளட் பிரின்ஸ் பற்றி சொன்னேன்ல முன்னாடியே, அது கரெக்டு தான் அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லுமா. ஹெர்மாயினி, இப்போ இதை பற்றி நீ பேசியே ஆகணுமா? இப்போ நீ அதை பற்றி பேசுகிறனால நான் எப்படி ஃபீல் பண்ணுவேன்னு நினைக்கிற அப்படின்னு ஹாரி எரிச்சலாக கேட்பானா. இல்லை இல்லை ஹாரி, நான் அந்த மாதிரி மீன் பண்ணி சொல்லலை அப்படின்னு ஹெர்மாயினி வேக வேகமாக சொல்லிகிட்டு இருக்கோம். சுற்றி யாராவது அவங்க பேசுகிறத கேட்டுட்ருக்காங்களான்னு திரும்பி திரும்பி செக் பண்ணிட்டு வேற இருக்கோம். எய்லின் பிரின்ஸோட புக்காக தான் அது இருக்கும்னு நான் அன்றைக்கி சொன்னேன்ல, அது ஆக்சுவலி கரெக்ட் தான் ஹாரி. ஏன்னா you see, அவங்க தான் ஸ்னேப்போட அம்மா அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லும். லைப்ரரியில் இருந்த பழைய ப்ராஃபிட்ஸ் எல்லாம் நான் கோத்ரூ பண்ணிகிட்டு இருந்தேன். அதில் ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட் இருந்தது, எய்லின் பிரின்ஸ் டோபியா ஸ்னேப்புன்ற ஒரு ஆளை கல்யாணம் பண்ணிக்க போகிறதா. அண்ட் இன்னொன்று ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டும் இன்னொன்று ஒரு பேப்பரில் இருந்தது தட் அவங்களுக்கு குழந்த பிறந்திருக்குன்னு அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லிகிட்டு இருக்குமா. கொலகாரனை தான் அப்படின்னு ஹாரி எரிச்சலாக கத்திட்டு இருப்பான். இது உங்களுக்கு தெரியுமா என்னன்னு எனக்கு தெரிலங்க. முன்னாடிலாம் யாருக்காவது கல்யாணம் ஆகுதுன்னா அதை அவங்க நியூஸ் பேப்பரில் பப்ளிஷ் பண்ணுவாங்க. நிறைய பேருக்கு இந்த நல்ல காரியத்தை அனௌன்ஸ் பண்ணுறதுக்கான ஃபார்மல் வேயாக அதை ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அது வந்து இந்த மாதிரி மேரேஜ் ஆகுது இல்லைனா குழந்த பிறந்திருக்குன்னா அதை வந்து அவங்க நியூஸ் பேப்பரில் பப்ளிஷ் பண்ணுவாங்க. காசு பே பண்ணணும் அதுக்கு. இப்போவுமே நம்ம தமிழ்நாட்டில் அதை பண்ணுறோம் இல்லையா, யாருக்காவது மேரேஜ்னால் நம்ம அதை நியூஸ் பேப்பரில் பப்ளிஷ் பண்ண சொல்லுவோம். எவ்வளோக்கு எவ்வளோ பெருசாக இருக்கோ அவ்வளோக்கு அவ்வளோ ஏற்ற மாதிரி அமௌண்ட் நம்ம பே பண்ணணும். அதுவும் நம்ம ஊரில் யாராவது இறந்து போயிட்டாங்கனாலும் அதை நம்ம நியூஸ் பேப்பரில் பப்ளிஷ் பண்ணுவோம்ல. ஸோ அந்த மாதிரி தான். அண்ட் ஒரு சில ட்ரெடிஷன்ஸில் முன்னாடிலாம் எப்படின்னா கம்பல்சரி, எஸ்பெஷலி இங்கிலீஷ் சர்ச்லாம் ஃபாலோ பண்ணுறாங்களே, அவங்க வந்து கம்பல்சரி மேரேஜ்க்கு முன்னாடியே அவங்களோட யூனியனை நியூஸ் பேப்பரில் பப்ளிஷ் பண்ணணும். அது லீகலி ரெக்வயர்டு. இன்டர்நெட் வசதி எப்போலேருந்து நம்ம ஊரில் இந்த உலகத்தில் பரவ ஆரம்பிச்சிச்சோ அப்போலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த ட்ரெடிஷன் வந்து ஸ்டாப் ஆயிடுச்சு. ஆனால் இன்னும் நிறையா பேர் அதை ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்காங்க. பட் மோஸ்ட் ஆஃப் the முன்னாடிலாம் நிறைய பேர் அதை பண்ணிகிட்ருப்பாங்க. இப்போ அது வந்து கிராஜுவலி டிக்ரீஸ் ஆயிடுச்சு. உங்கள் வீட்டில் யாராவது வீட்டில் மூத்தவங்க இருப்பாங்களே, பெரியவங்க இருந்தாங்கன்னா அவங்ககிட்ட கேட்டு பாருங்கள். ஏன்னா முன்னாடிலாம் நிறைய பேர் இதை பண்ணிகிட்டு இருந்தாங்க, இப்போவுமே பண்ணுறாங்க. பட் முன்னாடி வந்து மோஸ்ட்லி காமனாக அதை பண்ணுவாங்க. ஸோ ஹாரி கொலகாரனை பெற்று வச்சுருக்காங்க அப்படின்னு கோவமாக கத்துவானா. வெல் ஆமாம் அப்படின்னு ஹெர்மானி சொல்லும். ஸோ நான் அன்றைக்கி சொன்னது கொஞ்சம் கரெக்டு தானே? ஸ்னேப் தான் ஒரு பாதி பிரின்ஸாக இருக்கிறதுக்கு பெருமைப்படுறாரு. ஏன்னா டோபியா ஸ்னேப் அவர் ஒரு மகள், அவங்க அப்பா அப்படி தான் ப்ராஃபிட்டில் இருந்துச்சு அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லும். இப்போ எல்லாம் ஃபிட் ஆகுது. தான் ஒரு பியூர் பிளட்டுன்னு ஊருக்குள்ளே காமிச்சிக்கிட்டு இந்த லூஷியஸ் மால்ஃபாய் அப்புறம் அந்த ஆள் மாதிரி இருக்கிறவங்க கூடலாம் கூட்டில் இருந்திருக்காரு. அப்படியே இந்த வால்டோமோட் மாதிரி பியூர் பிளட் அம்மா, மகள் அப்பா, அவங்களோட பேரண்டேஜை நினச்சி அசிங்கமாக ஃபீல் பண்ணியிருக்காங்க. அதுக்காக தான் இந்த மாதிரி டார்க் ஆர்ட்ஸ் எல்லாம் பண்ணி எல்லாரும் அவங்கள பார்த்து பயப்படணுன்ற மாதிரி பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. அப்புறம் அவங்களுக்கு அவங்களே இம்ப்ரெசிவாக இருக்கிற புது நேமையும் வச்சுக்கிட்டாங்க.
Lord Voldemort, the half blood prince இதெல்லாம் எப்படி டம்பிள்டோர் மிஸ் பண்ணாரு அப்படின்னு ஹாரி கோவமாக கேட்டுட்ருப்பான். பட் இவ்வளோ நாள் அந்த புக்கு வழியாக ஹாரிக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தது ஸ்னேப்பு தான் அவனால் நம்பவே முடியல. அவனுக்கு அதை நினைக்கும் போதெல்லாம் ரொம்ப கோவமாக வந்துட்டு இருந்துச்சு. ஏன்னா இவ்வளோ நாளாக அந்த ஹாஃப் பிளட் பிரின்ஸை அவன் ஒரு ஃப்ரெண்டு மாதிரி தான் நினச்சிட்டு இருந்தானா. ஸோ இப்போ அதை யோசிக்கும் போது ரொம்ப அவனுக்கு ஒரு மாதிரி இருந்தது. பட் நீ அந்த புக்கை யூஸ் பண்ணிட்டு இருந்ததை எப்படி அவர் போட்டு கொடுக்காம இருந்தாருன்னா எனக்கு தெரியவே இல்லை, புரியவே மாட்டேது. ஏன்னா நீ அங்கேருந்து தான் எல்லா ஹெல்ப்பும் எடுத்துட்டு இருக்கன்னு அவருக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு ரான் சொல்லிட்டு இருப்பானா. ஆமாம், அவருக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு அப்படின்னு ஹாரியும் எரிச்சலாக சொல்லிட்டு இருப்பான். நான் அன்னைக்கு அந்த செக்டம் செம்பரா ஸ்பெல்லை யூஸ் பண்ணும்போதே அவருக்கு தெரிஞ்சிருக்கும். அவருக்கு அதை லெஜிலிமென்சி யூஸ் பண்ணி தான் தெரிஞ்சுக்கணும்னு அவசியமே இல்லை. ஆனால் எனக்கு என்னமோ அதுக்கு முன்னாடியே ஸ்னேப்புக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் போர்ஷன்ஸில் எவ்வளோ ப்ரில்லியண்ட்டாக பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கேன் ஸ்லெகான் பேசிகிட்டு இருந்தார்ல, அப்போவே ஸ்னேப் கண்டுபிடிச்சிருப்பாரு. பட் எதுக்காக அவர் ஒன்று போட்டு கொடுக்கல அப்படின்னு ரான் கேட்பான். மேபி அந்த புக்கு கூட அவர் அசோசியேட் பண்ணிக்க கூடாதுன்னு நினச்சிருப்பாரோ என்னமோ. ஏன்னா டம்பிள்டோருக்கு அந்த புக்கில் இருக்கிற விஷயத்தை பற்றி தெரிஞ்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக அவருக்கு அது பிடிச்சிருக்காது அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லிட்டு இருக்கோம். ஸ்னேப் அந்த புக்கு என்னோடது இல்லைன்னு ப்ரிட்டன் பண்ணியிருந்தாலும் ஸ்லெகான் அவரோட ஹேண்ட் ரைட்டிங்கை ரெக்கக்னைஸ் பண்ணியிருப்பாரு. அண்ட் ஸ்னேப்போட அம்மா பேர் தான் பிரின்ஸுன்றது டம்பிள்டோருக்கு கண்டிப்பாக நல்லாவே தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லிட்டு இருக்கோம். அந்த புக்கை நான் முன்னாடியே டம்பிள்டோர் கிட்ட காமிச்சிருக்கணும். இவ்வளோ நாளாக அவர் வால்டமோட் எவ்வளோ கொடூரமாக இருந்திருக்கான் அந்த ஸ்கூலில் படிக்கும் போதுன்ற விஷயத்தெல்லாம் அவர் என்கிட்ட காமிச்சிட்டு இருந்தாரு. ஸ்னேப்பும் எவ்வளோ கொடூரமாக இருந்திருக்காருன்ற ப்ரூஃபே என்கிட்ட இருந்திருக்கு. ச்சே, நான் அதை மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பான். கொடூரமானன்ற வார்த்தைலாம் கொஞ்சம் ஓவராக இருக்கு ஹாரி அப்படின்னு ஹெர்மாயினி குவைட்டாக சொல்லிட்டு இருக்கோம். அந்த புக்கு எவ்வளோ ஆபத்தானதுன்னு நீ தானே முன்னாடியிலேருந்தே என்கிட்ட சொல்லிட்டு இருந்த அப்படின்னு ஹாரி இப்போ ஹெர்மாயினியை பார்த்து கேட்பானா. நான் என்ன சொல்ல ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்னா, நீ தேவையே இல்லாமல் உன் மேலே இப்போ பழிய தூக்கி போட்டுட்டு இருக்க. அந்த பிரின்ஸுக்கு மோசமான ஹியூமர் இருக்குன்னு தான் நான் முன்னாடி நினச்சிட்டு இருந்தேன். இப்படி ஒரு பொட்டன்ஷியல் கில்லராக இருப்பாருன்னு நம்ம யாருனாலுமே கெஸ் பண்ணியிருக்க முடியாது அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லிட்டு இருக்கோம். கண்டிப்பாக யாருமே ஸ்னேப் இப்படி பண்ணுவாருன்னு யோசிச்சிருக்க கூட மாட்டாங்க அப்படின்னு ரான் சொல்லிட்டு இருப்பான். அடுத்து ஒரு ஃபியூ மினிட்ஸ்க்கு அவங்க எல்லாருமே அப்படியே அமைதியாகவே உட்காந்து எதையோ யோசிச்சுட்டு இருப்பாங்க. ஹாரிக்கு நல்லாவே தெரியும் ஹாரி என்ன யோசிக்கிறானோ அதே தான் இவங்க ரெண்டு பேரும் யோசிச்சுட்டு இருக்காங்கன்னு. நாளைக்கு காலையில் நடக்க போகிற டம்பிள்டோரோட ஃபியூனரல் பற்றி. ஹாரி இது வரைக்கும் எந்த ஒரு ஃபியூனரலையும் அட்டன் பண்ணதே கிடையாது. சீரியஸ் இறந்து போன போதும் அவரோட பாடியே கிடைக்கல. ஏன்னா அவரோட பாடியோட சேர்ந்து தானே அவர் அந்த ஆர்ச்சை தாண்டி போயிட்டாரு. ஸோ நாளைக்கு நடக்க போகிற ஃபியூனரல் எப்படி இருக்கும், அவன் எந்த மாதிரி ஃபீல் பண்ணுவானே அவனுக்கு தெரியல. சிரியஸ் இறந்து போன போது ஏதாச்சும் கண்டிப்பாக ஒரு லூப் ஹோல் இருக்கும், சீரியஸை எப்படியாவது நம்ம திரும்ப கூட்டிகிட்டு வந்துடுவோம் அப்படின்னு ஹாரி டெஸ்பரேட்டாக தேடிக்கிட்டு இருப்பான்ல, அந்த அளவுக்கு அவன் அப்போது தேடின அளவுக்கு இல்லைனாலும் டம்பிள்டோருக்கும் ஏதாவது ஒன்று இந்த மாதிரி இருக்கும், நம்ம அவரை திரும்ப கூட்டிகிட்டு வந்துடலாம் அப்படின்ற மாதிரிலாம் ஹாரி யோசிச்சுட்டு இருப்பான். அவனால் இன்னும் டம்பிள்டோர் இறந்து போயிட்டாரு, அவர் இங்கே இல்லைன்ற விஷயத்த நம்பவே முடியல. அடுத்த நாள் வந்துருமா. ஹாரி காலையில் வேகமாகவே எந்திரிச்சிடுவான். வேக வேகமாக அவன் பேக் பண்ணிகிட்ருப்பான். ஏன்னா டம்பிள்டோரோட ஃபியூனரல் முடிஞ்ச ஒரு ஃபியூ ஹார்ஸ்லேயே ஹாக்வர்ட்ஸ் எக்ஸ்பிரஸ் இங்கே ஹாக்ஸ்மேட்லேருந்து கிளம்பிடுமா. ஸோ வேக வேகமாக அவன் எந்திரிச்சு பேக் பண்ணிகிட்ருப்பான்.
எல்லாத்தையும் பேக் பண்ணி முடிச்சக்கப்புறம் கீழே கிரேட் ஹாலுக்கு சாப்பிட்றதுக்கு போயிடுவானா, பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு போயிடுவானா. அங்கே பார்த்தா கிரேட் ஹாலே அவ்வளோ அமைதியாக இருக்கும். எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் அங்கே தான் இருப்பாங்க. பட் அந்த மூடே ரொம்ப ஒரு மாதிரி அமைதியாக இருக்கும். எல்லாருமே அவங்களோட ட்ரெஸ் ரோப்ஸை தான் போட்டிருப்பாங்களா. யாருமே பார்க்குறதுக்கு பசியாக இருந்த மாதிரியே தெரியல. எல்லாரும் ரொம்ப அமைதியாக உட்காந்துட்ருப்பாங்க. ப்ரொஃபஸர் மெகானகல் அந்த ஸ்டாஃப் டேபிளில் இருக்கிற மிடில் டேபிள் இருக்கும்ல, டம்பிள்டோர் எப்போவுமே உட்காந்துருப்பார்ல, அந்த டேபிளில் அவங்க உட்காரல, அது எம்டியாக தான் இருந்துச்சு. ஹேக்ரிடோட சேரும் எம்டியாக தான் இருக்கும். அவர் அங்கே ஆளை காணோம். மேபி அவர்னால இங்கே வந்து சாப்பிட முடியலையோ, அவர் ரொம்ப இன்னும் லோவாக ஃபீல் பண்ணுறாரோ அப்படின்ற மாதிரி ஹாரி யோசிச்சுட்டு இருப்பான். ஸ்னேப்போட சீட்டில் இப்போ ரூஃபஸ் கிரிமஜோர் உட்காந்துருப்பாரு. அவர் ரொம்ப தீவிரமாக அந்த ஹோல் கிரேட் ஹாலையே ஸ்கேன் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருப்பாரா. ஹாரி அவரோட கண்ணை பார்க்காம அவாய்ட் பண்ணிட்டு இருப்பான். ஹாரிக்கு நல்லாவே தெரியும் அவர் ஹாரியை தான் தேடிக்கிட்டு இருக்காருன்னு. கிரிமஜார் கூட அந்த மினிஸ்ட்ரியிலேருந்து வந்த ஆட்களில் பெர்சியும் இருப்பானா. ஆனால் பெர்சி அங்கே உட்காந்துருக்கிறத ரான் கொஞ்சம் கூட கண்டுக்கவே மாட்டான். ஸ்லிதரின் டேபிளில் கிராபும் கோயலும் குசு குசுன்னு அவங்களுக்குள்ள எதையோ பேசிட்டே உட்காந்துட்டு இருப்பாங்களா. என்னதான் பார்க்குறதுக்கு அவங்க ரெண்டு பேரும் பயங்கரமாக பெருசாக ஹல்க்கு மாதிரி இருந்தாலும் அவங்க கூட நல்ல உயரமான வெளுத்த போன தோளுடைய மால்ஃபாய் இல்லாமல் அவங்க பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி லோன்லியாக இருந்த மாதிரி இருந்தது. ஹாரி மால்ஃபாயை பற்றிலாம் அவ்வளோவா யோசிக்கல. அவனோட வெறுப்பு முழுக்க முழுக்க ஸ்னேப் மேலே மட்டும்தான் இருந்தது. ஏன்னா அந்த டவர் டாப்பில் இருந்தபோது மால்ஃபாயோட அந்த பயந்து போன வாய்ஸை ஹாரி இன்னும் மறக்கவே இல்லை. அவனால் அதை மறக்கவே முடியல. டெத் ஈட்டர்ஸ் அங்கே வரதுக்கு முன்னாடி, அங்கே வரதுக்குள்ளே மால்ஃபாய் அவனோட மந்திரக்கோலை கீழே இறக்குனதை ஹாரி பார்த்தானா. ஸோ மால்ஃபாய் மேலே அவனுக்கு இப்போ கொஞ்சம் என்னதான் வெறுப்பு இருந்தாலும் ஒரு மாதிரி பிட்டியாக தான் இருந்தது, பாவமாக தான் இருந்தது. ஸ்னேப்போ டெத் ஈட்டர்ஸோ வரலைன்னா கண்டிப்பாக மால்ஃபாய் டம்பிள்டோரை எதுவுமே பண்ணியிருக்க மாட்டான், கொலைலாம் பண்ணியிருக்க மாட்டான்னு ஹாரிக்கு நல்லாவே தெரியும். என்னதான் மால்ஃபாய்க்கு இந்த டார்க் ஆர்ட்ஸ் மேலே இருந்த அந்த இன்ஃபாச்சுவேஷன் வந்து ஹாரிக்கு சுத்தமாக பிடிக்கலனாலும் அவனை யோசிக்கும் போது கொஞ்சம் பாவமாக தான் இருந்தது. ஏன்னா இப்போது மால்ஃபாய்க்கு என்ன நடந்திருக்கும், வால்டமோர்ட் இன்னும் மால்ஃபாயோட அம்மாவையும் அப்பாவையும் கொன்றுவேன்னு மிரட்டிக்கிட்டு இருக்கானா மால்ஃபாயை போட்டு அப்படின்ற மாதிரிலாம் ஹாரி யோசிச்சுட்டு இருப்பான். ஹாரி இப்படி யோசிச்சுட்டே உட்காந்துட்டு இருப்பானா. அப்போ அவனோட தாட்ஸை யாரோ அவனோட ரிப்ஸை குத்தி இன்டரப்ட் பண்ணுவாங்க. யாருன்னு பார்த்தா ஜின்னி. மேலே ஸ்டாஃப் டேபிளை பார்க்க சொல்லிட்டு இருக்கோம். ப்ரொஃபஸர் மெகானகல் இப்போ அவங்களோட சீட்ல இருந்து எந்திரிச்சிடுவாங்களா. அந்த ஹாலில் இருந்தவங்க எல்லாருமே இப்போ ரொம்ப அமைதியாக திரும்பி பார்த்துட்டு இருப்பாங்க. டைம் வந்துருச்சு, நீங்கள் எல்லாரும் உங்களோட ஹெட்ஸ் ஆஃப் the ஹவுஸை ஃபாலோ பண்ணிவிட்டு கிரவுண்ட்ஸ்க்கு வாங்க, கிரிஃபண்டோர்ஸ் என் கூட வாங்க அப்படின்னு அவங்க சொல்லுவாங்களா. எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் ரொம்ப அமைதியாக கிரேட் ஹால்லேருந்து வெளியில் வந்துட்டுருப்பாங்க. ஹாரி அப்படியே ஸ்லிதரின்ஸை பார்ப்பானா. பார்த்தா ஸ்லெகான் தான் அவங்கள கூட்டிகிட்டு வந்துட்டுருப்பாங்க. ஸ்லெகான் வந்து நல்லா பார்க்குறதுக்கு மெக்னிஃபிஷண்ட்டாக இருக்கிற ஒரு நீளமான எமரால்டு க்ரீன் கலர் ரோப்ஸ் போட்டிருப்பாரு. அதில் வந்து சில்வர் எம்ப்ராய்டரி கொடுத்துருப்பாங்க. இது வரைக்கும் ஹஃபில் பஃப்ஸோட head of the house professor ஸ்ப்ரவுட்டை ஹாரி இந்த அளவுக்கு க்ளீனாக பார்த்ததே இல்லை. ஏன்னா அவங்க எப்போ பார்த்தாலும் செடிகள் அந்த ஃபுல்லாக அந்த மண்ணில் தானே அவங்க வேலை பார்த்துட்ருப்பாங்க.
ஸோ எப்போவுமே அவங்க மேலே அந்த சகதி மண்ணாக தான் இருக்குமா. ஆனால் இன்றைக்கி அவங்க அவ்வளோ க்ளீனாக ட்ரெஸ் பண்ணியிருப்பாங்க. அவங்களோட தொப்பியில் ஒரு பேட்ச் கூட இருக்காது. இப்போ அவங்க என்ட்ரன்ஸ் ஹால்கிட்ட வந்துடுவாங்களா, அங்கே மேடம் பின்ஸ் ஃபில்ச்சுக்கு பின்னாடி நின்றுட்டுருப்பாங்க. மேடம் பின்ஸ் பார்க்குறதுக்கு நல்லா திக்காக இருக்கிற பிளாக் கலர் வெயில் போட்டிருப்பாங்க. இல்லை அந்த வெயில் போட்டிருப்பாங்களா, முக்காடு போட்டிருப்பாங்களா, அது அவங்களோட மொட்டி வரைக்கும் தொங்கிட்டு இருக்கும். ஃபில்ச் வந்து பார்க்குறதுக்கே ரொம்ப ஏன்ஷியண்ட்டாக பழமையாக இருக்கிற ஒரு பிளாக் கலர் சூட் போட்டிருப்பாரு. அப்புறம் ஒரு டையும் கட்டியிருப்பார். அவங்க எல்லாருமே இப்போ லேக்கை பார்த்து நடந்து போயிட்டுருப்பாங்களா கிரவுண்ட்ஸில். அங்கே நூற்றுக்கணக்கான சேர்ஸை வரிசையாக அரேஞ்ச் பண்ணி வச்சுருப்பாங்க. நடுவில் எயில் மாதிரி ஒரு கேப்பும் விட்ருப்பாங்க. அந்த சேர்ஸ்க்கு முன்னாடி மார்பிள் டேபிள் இருக்குமா. அங்கே கிளைமேட்டே அவ்வளோ சூப்பராக இருக்கும். அவ்வளோ அழகான சம்மர் டேவாக இருக்கும். ஆல்ரெடி அங்கே இருக்கிற பாதி சேர்ஸ் ஃபில் ஆகி தான் இருக்கும். நிறைய பேர் அங்கே உட்காந்துருப்பாங்க. ஷாபியாக இருக்கிறவங்க, ஸ்மார்ட்டாக இருக்கிறவங்க, வயசானவங்க, யங்கானவங்கன்னு நிறையா பேர் உட்காந்துருப்பாங்களே. மோஸ்ட் ஆஃப் the பீப்புளை அங்கே ஹாரினால ரெக்கக்னைஸ் பண்ண முடியல. ஆனால் ஒரு சில பேரெல்லாம் அவன் டக்குன்னு ரெக்கக்னைஸ் பண்ணிட்டான். இன்க்ளூடிங் ஆர்டர் ஆஃப் the ஃபீனிக்ஸில் மெம்பர்ஸாக இருந்தவங்க. கிங்ஸ்லி ஷாக்கல் போல்ட் உட்காந்துருப்பாரு, மேடை மூடி இருப்பார், டாங்ஸ் உட்காந்துருக்கும். இப்போது மிராக்குலஸ்லி டாங்ஸோட முடி இருக்குல்ல, அது அப்படி ஒரு பிரைட் பிங்க் கலரில் இருக்கும். அது பக்கத்துலேயே ரீமஸ் லூப்பின் உட்காந்துருப்பாரா. ரீமஸ் லூப்பினோட கையை பிடிச்சிட்டு டாங்ஸ் உட்காந்துருக்கும். அவங்க பக்கத்துலேயே மாலி ஆண்டியும் ஆர்த்தர் அங்கிளும் உட்காந்துருப்பாங்க. பில்லை சப்போர்ட் பண்ணிட்டு ஃப்ளர் உட்காந்துருக்கும். ஏன்னா பில்லுக்கு இன்னும் உடம்பு ஃபுல்லாக காயமாக தானே இருக்கும். ஸோ ஃப்ளர் தான் பில்லை பிடிச்சிட்டு சப்போர்ட் பண்ணிட்டு உட்காந்துருக்கும். கூடவே ஃப்ரெட்டும் ஜார்ஜும் உட்காந்துருப்பாங்க. அவங்க பார்க்குறதுக்கு நல்லா பிளாக் கலரில் இருக்கிற டிராகன் ஸ்கின்னால் செய்யப்பட்ட ஜாக்கெட் போட்டிருப்பாங்க. மேடம் மேக்ஸிமியும் அங்கே உட்காந்துருப்பாங்க. அவங்க 2.5 சேர் மேலே உட்காந்துருப்பாங்க. அவங்களால ஒரே சேரில் உட்கார முடியாதுல. ஸோ 2 சேர் அண்ட் பக்கத்தில் இருக்கிற இன்னொன்று ஒரு சேர் மேலே பாதியாக உட்காந்துருப்பாங்க. லீக்கி கால்ட்ரனோட லேண்ட்லார்டு இருக்கார்ல டாம், அவரும் அங்கே உட்காந்துருப்பாரு. அரபெல்லா ஃபிக்கும் உட்காந்துருப்பாங்க. நம்ம மிஸ்ஸஸ் ஃபிக்கு ஹாரியோட தெருவில் வசிக்கிறாங்களே அந்த ஸ்கியூபு, அவங்களும் அங்கே உட்காந்துருப்பாங்க. Wizarding music group weird sisters இருக்குல்ல, அதில் ஒரு பிளேயரும் அங்கே உட்காந்துருப்பாங்க. எர்னி பிராங் உட்காந்துருப்பாரு. அவர் தான் நைட் பஸ்ஸோட டிரைவர், அவர் அங்கே உட்காந்துருப்பாரு. மேடம் மால்கின் இருக்காங்களே, அந்த டயகனலியில் இருக்கிற ட்ரெஸ் கடை ஓனரு, ரோப்ஸ்லாம் ஹாரி அங்கே தானே வாங்கினா, எல்லாருமே அங்கே தான் வாங்குவாங்க. ஸோ அவங்களும் அங்கே உட்காந்துருப்பாங்க. அண்ட் ஒரு சில பேரோட பேரெல்லாம் ஹாரிக்கு தெரியாது, ஆனால் அவங்க ஆளை மட்டும் நல்லா தெரியும். லைக் ஹாக்ஸெட்டில் இருக்கிற பார்மேன் உட்காந்துருப்பாரு. அப்புறம் ஹாக்வர்ட்ஸ் எக்ஸ்பிரஸில் அந்த ஸ்நாக்ஸ் ட்ராலி புஷ் பண்ணிட்டு வருவாங்களா, அந்த விச்சும் அங்கே உட்காந்துருப்பாங்க. கோட்டையில் இருக்கிற எல்லா ஆவிகளும் அங்கே தான் இருப்பாங்க. அவங்க வந்து நல்லா பிரைட்டாக சன்லைட் வீசிட்டு இருக்குமா, ஸோ அதில் வந்து அவங்கள பார்க்கவே முடியாது. அவங்க இந்த பக்கமும் அந்த பக்கமும் மூவ் பண்ணும்போது தான் அந்த லைட்டாக அந்த மின்னுறதுல ஹாரினால அவங்கள பார்க்கவே முடியும். ஹாரி, ரான், ஹெர்மாயினி, ஜின்னி இவங்க 4 பேரும் டக்குன்னு போய் ஒரு ஓரத்தில் இருக்கிற சீட்டை பிடிச்சி உக்காந்துருவாங்களா.
லூனா நெவிலை கூப்பிட்டுட்டு வந்து அங்கே இருக்கிற சீட்டில் உட்கார வைக்கும். ஏன்னா நெவிலுக்கும் இன்னும் உடம்பு முடியாதுல. ஸோ லூனா தான் ஹெல்ப் பண்ணி நெவில் அங்கே வந்து உட்கார வச்சுட்ருக்கோம். ஹாரிக்கு அவங்கள பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். டம்பிள்டோர் இறந்து போன அன்னைக்கு ஹெர்மாயினி டிஏ மெம்பர்ஸை கூப்பிட்டுச்சுல, அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணது இவங்க ரெண்டு பேர் மட்டும்தான். அது ஏன்னு ஹாரிக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா இவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் டிஏ மீட்டிங்ஸை ரொம்ப அதிகமாக மிஸ் பண்ணிகிட்டே இருந்திருக்காங்க. அதனால தான் அவங்க அடிக்கடி அந்த காயின்ஸ் ஹெர்மாயினி எல்லாருக்கும் கொடுத்துருக்கும்ல டிஏ மெம்பர்ஸ்க்கு, அந்த காயின்ஸை செக் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ அப்படி செக் பண்ண போய் தான் ஹெர்மாயினி கூப்பிட்ருக்கதே இவங்க ரெண்டு பேத்துக்கும் தெரியும். கொர்னேலியஸ் ஃபட்ஜ் இவங்களை தாண்டி போய் தான் முன்னாடி இருக்கிற ஃப்ரண்ட் ரோவில் போய் உட்காருவாரா. அவரோட எக்ஸ்ப்ரெஷனே பார்க்குறதுக்கு ரொம்ப மிசரபிளாக இருக்கும். அவர் ஆஸ் யூஷுவல் அவரோட க்ரீன் கலர் பவுலர் ஹேட்டை போட்டிருப்பாரு. அடுத்து ஹாரி ரீட்டா ஸ்கிட்டர் அங்கே பார்ப்பான். அவங்கள பார்க்கும் போது ஹாரிக்கு இன்னும் கோவம் பற்றிக்கிட்டு வந்துட்டுருக்கும். இன்ஃபியூரியேட்டடாக இருக்கும். இன்ஃபியூரியேட்டட்னா கோவம் பயங்கரமாக வருது ஒருத்தவங்களை பார்த்த உடனே. கையில் ஒரு நோட் புக்கை டைட்டாக பிடிச்சிட்டு உக்காந்துட்டு இருப்பாங்க. இன்னொன்று ஒருத்தவங்கள ஹாரி பார்ப்பான். அவங்கள பார்த்த உடனே ஹாரிக்கு வரும் பார்க்கணுமா கோவம் பற்றிக்கிட்டு வந்துட்டுருக்கும். யாருன்னா டொலாரஸ் அம்பிரிட்ஜ். உங்கள் முகத்தில் ஒரு மாதிரி சோகமாக துக்க வீட்டில் இருக்கும்போது என்ன மாதிரி எக்ஸ்ப்ரெஷனோட உட்காந்துருப்பாங்க அந்த மாதிரி தான் உட்காந்துருப்பாங்களா. பட் கொஞ்சம் கூட அதை பார்க்க கன்வின்சிங்காக இல்லை. அவங்களோட தலையில் வெல்வெட் துணியில் செஞ்ச பிளாக் கலர் பவு வேற குத்திருப்பாங்க, போட்டிருப்பாங்க. லேக்கோட எட்ஜு கிட்ட நம்ம குதிரை மனிதர் ஃபிரண்ட்ஸ் இருக்கார்ல, அவர் நின்றுட்டு இருப்பாரா. அவரை பார்த்த உடனே அம்பிரிட்ஜ் பயங்கரமாக ஷாக் ஆகி நடுங்கி போய் நல்ல தூரமாக அவர்கிட்ட இருந்து எவ்வளோக்கு எவ்வளோ தூரமாக போய் உட்கார முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ தூரமாக இருக்கிற ஒரு சீட்டில் போய் உட்காந்துப்பாங்க. காட்டில் இருக்கிற மொரட்டுத்தனமான குதிரை மனிதர்கள் கிட்ட மாட்டி அவங்க சின்ன பின்னமாக போன அந்த ட்ராமா இன்னும் அவங்கள விட்டு போகலை. எல்லா ஸ்டாஃப்ஸுமே கடைசியாக ஒரு வழியாக உட்காந்துருவாங்களா. ஸ்கிரிம்மஜர் இருக்கார்ல, அவர் ப்ரொஃபஸர் மெகானகல் கூட ஃப்ரண்ட் ரோவில் உட்காந்துருப்பாரு. பார்க்குறதுக்கு நல்லா டிக்னிஃபைடாக ஒரு மாதிரி ரொம்ப கவலையில் இருக்கிற மாதிரி எக்ஸ்ப்ரெஷன் கொடுத்துட்டு உட்காந்துட்டு இருப்பாரு. ஹாரிக்கு ஸ்கிரிம்மஜாரும் சரி அண்ட் அவங்கள மாதிரி அங்கே நிறையா இம்பார்ட்டண்ட்டான பீப்புளெலாம் உட்காந்துருக்காங்களே அவங்களும் சரி, அவங்களாம் டம்பிள்டோர் இறந்து போனதுக்கு உண்மையாகவே கவலைப்படுற மாதிரி ஹாரிக்கு தோணவே இல்லை. அப்போது சடனாக ஹாரிக்கு ஒரு மியூசிக் கேட்கும். அந்த மியூசிக் ஒரு மாதிரி ஸ்ட்ரேஞ்சாக ஏதோ வேறு உலகத்துலேருந்து வர மாதிரி இருக்குமா. டக்குன்னு அந்த மினிஸ்ட்ரியில் இருக்கிற ஆட்கள் மேலே அவனுக்கு இருந்த கோவம்லாம் அப்படியே ஸ்டாப் ஆகி அவன் வேகமாக திரும்பி பார்ப்பான் எங்கேருந்து அந்த மியூசிக் வந்துட்டுருக்குன்னு. அவன் மட்டும் கிடையாது, அங்கே உட்காந்துருக்க எல்லாருமே திரும்பி பார்த்துட்டு இருப்பாங்க எங்கேருந்து அந்த மியூசிக் சத்தம் வந்துட்டுருக்குன்னு. அங்கே பாரு அப்படின்னு ஜின்னி ஹாரியோட காது கிட்டக்க வந்து சொல்லும். இதோட நம்ம சாப்டர் 30 பார்ட் 1 முடிச்சுக்கலாம். இதுதான் கடைசி சாப்டருன்றனால ஒரு சில விஷயங்கள் மட்டும் நான் இப்போ சொல்லிக்கிறேன். மிஸ் பண்ணாமல் நம்ம வீடியோஸ் பார்த்துட்டு இருக்க எல்லாரும் இதை கேட்டுட்டு போயிருங்க. ஃபர்ஸ்ட் திங் என்னென்னா, இப்போ வரைக்கும் இந்த புக்கில் நடந்ததில் ஏதாவது ஒரு டவுட் உங்களுக்கு இருந்துச்சுன்னா மறக்காமல் அதை கேட்டுருங்க.
நிறையா டவுட் நீங்கள் கேட்டிருப்பீங்க. நான் கமெண்ட்ஸ்லேயே முக்கால்வாசி இதுக்கு நான் ரிப்ளை பண்ணியிருப்பேன். லென்த்தியாக இருந்துச்சுன்னா அதை எக்ஸ்பிளைன் பண்ண முடியலன்னா நான் வந்து வீடியோஸில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். அந்த மாதிரி நீங்கள் ஏதாவது கேட்டு நான் பெண்டிங் விட்டுருக்கேனா ஏன்னா எனக்கு கொஞ்சம் ஞாபகம் இல்லை, எதை விட்டேன் எதை சொன்னேன்னு எனக்கு ஞாபகமே இல்லை. ஸோ ஏதாச்சும் பெண்டிங் இருந்துச்சுன்னா அதை திரும்ப எனக்கு ரிமைண்ட் பண்ணிடுங்க. இது வரைக்கும் இந்த புக்கில் நடந்ததில் ஏதாவது உங்களுக்கு கிளியராக இல்லைன்னா நான் அதை கிளியர் பண்ணுறேன். பட் அந்த விஷயம் பற்றி அடுத்த புக்கில் நடக்க போகுது அப்படின்னா நான் முன்னாடியே சொல்லலை, நான் அதை உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். அது உங்களுக்கு சர்ப்ரைஸ் போயிடும்னு நான் சொல்லிடுறேன். அண்ட் ஒவ்வொரு வீடியோஸ்லையுமே ஏதாச்சும் ஒன்று நடந்துச்சுன்னா அதில் உங்களோட பெர்ஸ்பெக்டிவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அது நல்லா என்கேஜிங்காக இருக்கும். ஸோ ஒவ்வொரு பேர் என்ன மாதிரி யோசிக்கிறாங்கன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம்ல. இப்போ நான் எக்ஸாம்பிளுக்கு சொல்லணுன்னா, நான் ஸ்னேப்பை பற்றிலாம் சொல்லியிருந்த போது என்னோடய பெர்ஸ்பெக்டிவில் சொல்லியிருந்த போது ஒரு சில பேர் அவங்களோட பெர்ஸ்பெக்டிவில் கமெண்ட்ஸ்லாம் பண்ணியிருந்தீங்க. அதெல்லாம் உண்மையாகவே சூப்பராக இருந்தது, நல்லா என்கேஜிங்காக இருந்தது. நானும் வந்துட்டு இல்லை இல்லை ஸ்னேப்லாம் அப்படி தான் அப்படி இப்படிலாம் சொல்லிட்டு ஒரு மாதிரி அது என்கேஜிங்காக நல்லா சூப்பராக போச்சு. ஸோ அந்த மாதிரி உங்களோட பெர்ஸ்பெக்டிவ் எல்லாமே நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அந்த மாதிரிலாம் பண்ணிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். தேர்ட் திங் வந்து இன்ஸ்டாகிராமுங்க. ஐயோ கடவுளே, நான் வேறு ஏன் தான் இப்படி இருக்கேன்னு தெரிலங்க. உங்கள் எல்லாருக்குமே இது ஆல்ரெடி நல்லாவே தெரியும். நம்மளோட Tales by Mini இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டை முன்னாடி நான் என்னோடய பெயிண்டிங்ஸ் எல்லாம் போஸ்ட் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் நடுவில் அதை ஸ்டாப் பண்ணிட்டேன். முன்னாடினா எப்போ சொல்கிறேன்னா ஒரு 4-5 இயர்ஸ்க்கு முன்னாடி. ஸோ அப்போ ஓப்பன் பண்ணது. அதுக்கப்புறம் அதை நான் க்ளோஸ் பண்ணிட்டேன். ஏன்னா சுத்தமாக நமக்கு டைமே இல்லாமல் போயிருச்சு. என்னால் சோஷியல் மீடியாலலாம் என்கேஜிங்காக இருக்க முடியல. ஸோ எதுக்கு அது வேறு அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை க்ளோஸ் பண்ணி தான் வச்சுருந்தேன். தென் இப்போது நம்ம Tales by Mini YouTube channel open பண்ணக்கப்புறம் copyright issue, அந்த இஷ்யூ இந்த இஷ்யூன்னு வந்துட்டு இருந்தனால, ஸோ இந்த சேனலுக்கு நம்ம சேனலுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு அப்டேட் தெரியணுன்றதுக்காக தான் இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டை ஃபாலோ பண்ணி வச்சுக்க சொன்னேன். அதில் வந்து ஒரு 4-5 போஸ்ட் போட்டு வச்சுருப்பேன். ஃபேக் அக்கௌண்ட் மாதிரி தெரியக்கூடாதுன்ட்டு சும்மா 4-5 போஸ்ட் மட்டும் போட்டு ஒரு அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணி வச்சுருந்தேன். அந்த ஓப்பன் பண்ண புதுசில் அடிக்கடி போய் அதை செக் பண்ணிட்டு தான் இருந்தேன். நிறைய பேர் எனக்கு மெசேஜ் அனுப்பிச்சிருந்தீங்க. அதெல்லாம் ரீட் பண்ணும்போது ரொம்ப டச்சிங்காக இருந்தது. நிறைய பேத்துக்கு நான் ரிப்ளை பண்ணியிருப்பேன். லைக் எப்படி உங்களோட அன்றாட வாழ்க்கையில் நம்ம சேனல் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் பஸ்டராக இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் அதை உங்களோட பர்சனல் விஷயத்தெல்லாம் நிறையா ஷேர் பண்ணி எனக்கு சென்ட் பண்ணியிருந்தீங்க. அதெல்லாம் வெளியில் சொல்லக்கூடாது, ஏன்னா அது நாகரிகமாக இருக்காது. ஆனால் உங்களுக்கே தெரியும் நீங்கள் என்னெல்லாம் சென்ட் பண்ணியிருந்தீங்கன்னு. ஸோ நான் அந்த டைம் நிறையா பேருக்கு நான் ரிப்ளை பண்ணியிருந்தேன். பட் அதுக்கப்புறம் நடுவில் நான் அந்த பேஜை வந்து ஒழுங்காகவே நான் ஓப்பன் பண்ணி எதுவுமே பார்க்கலங்க. நடுவில் இப்போ தான் இந்த விஷயத்த நான் ஒரு 3 வாரமாக சொல்லணும் சொல்லணும்னு நினச்சிட்டு இருந்தேன். மறந்து மறந்து போயிட்டே இருந்தேங்க. ஸோ ஒரு 3-4 வீக்ஸ்க்கு முன்னாடி நான் என்ன பண்ணேன்னா, அந்த அக்கௌண்ட்டை திரும்ப போய் சும்மா ரேண்டமாக செக் பண்ணி பார்க்கலான்னு போகும்போது எனக்கு அது பப்ளிக் அக்கௌண்ட்டாக இருந்தது, ஒரு மாதிரி இருந்ததா. ஏன்னா அந்த மாதிரி நான் வச்சு எனக்கு பழக்கமே இல்லை. ஸோ ரேண்டமாக அந்த அக்கௌண்ட்டை ப்ரைவேட் அக்கௌண்ட்டாக மாற்றிடலான்னு சொல்லிவிட்டு அதை ஓப்பன் பண்ணேன்னா அப்போது நிறைய மெசேஜ் வந்திருந்தது, எக்கச்சக்க மெசேஜ் ரெக்வஸ்ட் இருந்தது. நான் என்ன பண்ணிட்டேன்னா, சரி ஃபஸ்ட்டு ப்ரைவேட் அக்கௌண்ட்டாக மாற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து மெசேஜெல்லாம் ரீட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி டிசைட் பண்ணி அதை ப்ரைவேட் அக்கௌண்ட்டாக போட்டுட்டேங்க.
போட்டுட்டு மெசேஜை வந்து அந்த மெசேஜ் ஐக்கானை ஓப்பன் பண்ணுறேன். ஒரு மெசேஜை கூட காணோம். எப்படி போச்சுன்னே தெரில. அந்த மெசேஜ் ரெக்வஸ்ட்டில் இருந்த எல்லா மெசேஜும் அப்படியே காணாமல் போயிடுச்சு, வேனிஷ் ஆயிடுச்சு. எனக்கு என்னென்னா நான் அதில் ஒரு மெசேஜை கூட ரீடே பண்ணலங்க. ஸோ நீங்கள் என்ன மெசேஜ் அனுப்பிச்சிருந்தீங்கன்னு கூட எனக்கு தெரில. I'm really sorry நான் ஏதாவது நீங்கள் சென்ட் பண்ணி நான் பார்க்காம விட்டுருந்தேன்னா. ஏன்னா அது எதனால அப்படி போச்சுன்னே எனக்கு தெரில. டக்குன்னு மேபி அது ரொம்ப நாளாக அதில் இருந்தனால நான் டக்குன்னு ப்ரைவேட் அக்கௌண்ட்டாக மாற்றினதுக்கப்புறம் அது அப்படியே போயிடுச்சா என்னன்னு எனக்கு தெரியல. So I'm really sorry if I missed anything important. இதை நான் ரொம்ப நாளாக சொல்லணும்னு நினச்சிட்டு இருந்தேன், சுத்தமாக மறந்தே போயிட்டேங்க. ஒரு வழியாக அதை சொல்லிட்டேன். அடுத்து என்னென்னா, Prisoner of Azkaban book இருக்கு இல்லையா, அதை பற்றி நான் எப்போ போடுறேன்னு அடுத்த வர வீடியோவில் நான் சொல்லிடுறேன். கடைசியாக அதை நான் சொல்கிறேன். வேறு எதுவும் இப்போதைக்கு இல்லைன்னு நினைக்கிறேன். இருந்துச்சுன்னா நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அதை சொல்லிடுறேங்க. ஸோ உங்கள் எல்லாரையும் the last சாப்டரோட பார்ட் 2வில் வந்து அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராம்லையும் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. Until then, bye bye. Tales by Mini.